seeman அரசியல் வந்து ஒரு கோமாளி மாரி தான், அடிக்கடிக்கு வந்து சீனை போட்டு போயினே இருப்பாப்புல.
என்ன காரணம் ப்ரோ?
என்ன காரணம்னா அவர்கிட்ட வந்து பேச்சு நல்லா இருக்குது, பட்டு கூட இருக்கவும் சரியில்லை.
கூட இருக்கிறவங்க சரி, அவர் நல்லா தான் பண்றாரு.
கூட இரு அவர் நல்லா பேச்சு நல்லா சரியாக இருக்குது, பட்டு பட்டு கூட வந்து இப்போது வந்து வட்ட செயலாளர், செயலாளர், மாவட்ட செயலாளர் அவங்கெல்லாம் சரியில்லை.
யார் கூட? ஆ, அவங்களாம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன் ப்ரோ என்னாச்சு? எது பர்சனலாக எதுவும் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி எதுவும்?
நான் பர்சனலாக எதுவும் அனுபவிக்கல ப்ரோ.
ஆ,
மற்ற பொதுவாக சொல்லணுன்னா அதுதான் ப்ராப்ளம்.
இல்லை உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி எதுவும் பிரச்சனையாக இருக்கா அப்படின்ட்டு?
தேர்தல்னால எல்லா ஏரியாலும் அதே பிரச்சனை.
ம்
தலைவர் சரியாக இருப்பாங்க, மற்றபடி அது கீழே இருக்கிறவங்க யாருமே சரியில்லை.
விஜய்
அது யாருன்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் எதனா ஒரு ஆக்ஷன் எடுத்தால் அவங்களுக்கு எதனா ஒரு பதிலடி கிடைக்கும். அதுக்கு பயந்துன்னு எல்லாத்தையுமே விட்ருவாங்க.
ஸோ கொஞ்சம் கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் சரியாக செயல்
கீழே இருக்கிறவங்க
ஏ மரத்தோட பேசிட்டு இருக்காப்ல, மாட்டோட பேசிட்டு இருக்காப்ல, தண்ணீரோட பேசிட்டு இருக்காப்ல, கடலோட பேச போறாப்ல. ஒருத்தரெல்லாம் கடலை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறேன்றப்பல. உன்னையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வச்சாலும் உங்க ஒப்பன் வாத்தியார் அவனை சொல்லணும். கடல்னா என்னன்னு தெரியல உனக்கு, தண்ணினா என்னன்னு தெரியல, மரம்னா என்னன்னு தெரியல, உனக்கிட்டெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோம்னாடா எங்களை சொல்லணும்டா. பைத்தியக்கார பயில்கள்கிட்ட கொடுத்துட்டு எல்லாம் தந்தா, முத்து தந்தா, பவளம் தந்தா, சத்துக்கு மீன் தந்தா, நண்டு தந்தா, எறா சுறாயெல்லாம் தந்தா, தாகத்துக்கு தண்ணி தந்தா, குளிக்க தண்ணி தந்தா அவளை நாம குப்பையாக்கணும், அழுக்காக்கணும். குடிக்க தண்ணி தந்தா அவளை குப்பை கிடங்காக்கணும், நச்சு நீரை அழுக்க கொண்டு அவன் மூஞ்சியில ஊத்தணும். கடலை கடலாவா வச்சிருக்க நீ? உனக்கு காமெடியா இருக்கு. கொந்தளிச்சு எழுந்தா தரையிலிருந்து மூணு கிலோமீட்டருக்கு தண்ணி தான் இருக்குன்றான். பாத்துக்க நீ. பூமிக்கென்று செல்ல குழந்தைகள் யாரும் கிடையாது. இப்ப என் வீட்டுல என் மனைவிக்கு செல்லம் இருக்கு, எங்க கிளி அவளுக்கு செல்லம், அந்த இசை இயல் எல்லாம் செல்லம், வெண்பா செல்லம், அப்படி இருக்கு. எனக்கு யாரும் அங்கே வீட்டில் செல்லம், நான் அது கெஸ்ட் ரோல் தான், போய் போய் வர்றதுனால வருவான் போவான், யாரோ வந்து வந்து போறான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. என் நிறைய பேர் விருந்தாளி வந்து போற மாதிரி. இப்போ என் செல்லம் இருக்கு. ஆனால் பூமிக்கென்று யாரும் செல்லம் கிடையாது.
சரியாக செயல்படணும்.
சரியா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணாங்க.
விஜய் விஜய் கட்சியில் அப்படின்னு பார்த்து
விஜயும் அதே தான் ப்ரோ. நான் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து நல்லா பேசுகிறாரு, நல்லா ஆக்ஷன் பண்ணுறாரு, நல்லா பண்ணணுன்னு வராரு. ஆனால் அவர் கீழே இருக்கிறவங்க ஒரு ஒருத்தவங்க இப்போ கூட பார்த்துங்க, எல்லாருமே வந்து சட்ட ஒரு ஒரு முறையாக தேர்ந்தெடுக்கல. தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர் இதெல்லாம் வந்து தலையாக முறையாக தேர்ந்தெடுக்கலை. அவர் வந்து தேர்ந்தெடுக்கும் போது இவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணுவாங்களா, அப்படிலாம் பண்ணுவாங்களா? இப்போ எத்தனை பேர் வந்தாங்க?
புஷியான தானே நல்லா பண்றாருல.
புஸ்ஸி ஆனந்த் நல்லா பண்ணுறாரு.
அவர் நல்லா பண்ணார். ஆனால் அவரு அவரும் தேர்ந்தெடுத்து தானே பாதி பேர். இப்போ நல்லா தேர்ந்தெடுத்தார், ஆனால் சரியாக தேர்ந்தெடுக்கல. தேர்ந்தெடுத்துல பாதி பேர் இந்த கட்சியிலேருந்து டிவிகேலேருந்து பாதி பேர் வெளியே போயிட்டு இவர் பேரை கெடுக்கிறது ரொம்ப அசிங்கம் இல்லை. தேர்ந்தெடுக்க நம்ம மொதல் படி எடுத்து வைக்கிறோம், அதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு கரெக்டாக ஒரு முறையில் தேர்ந்தெடுத்து இப்போ நம்ம எலெக்ஷன் அப்போ பார்ப்போம்ல, முத முறையாக எலெக்ஷனில் நிற்கிறாங்க, அவங்கள நம்ம வந்து அவங்க என்றைக்குமே ஜெயிக்கவும் மாட்டாங்க, அடிப்படையில் தான் இருப்பாங்க. அவங்க யாருன்னே தெரியாது, ஆனால் நம்ம அவங்க கண்டுக்க மாட்டோம். நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம ஓட்டு அமைக்கிட்டு போயிட்டே இருப்போம். அதுதான் வாழ்க்கையில் நடக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க யாருன்னே தெரியாது, விஜயோட ரசிகர் அவங்கள தூக்கின்னு வந்து போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, விஜய் பண்ணுவார்னு நம்புகிறாங்க எல்லாரும். இப்போ இருக்கிற எல்லாருமே விஜய் பண்ணுவார்னு நம்புகிறாங்க. ஆனால் அவங்க கீழே இருக்கிறவங்க அந்த பொதுமக்கள் இவங்க சொன்னால் தான் அவர் வந்து அவருக்கே தெரியும் அந்த நியூஸ், இந்தமாரி இந்த ஏரியாவில் இது இருக்குது, அந்தமாரி அந்தமாரி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை சரி பண்ண தலைவருக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, நான் எனக்கு சொன்னால் தெரியும். அந்தமாரி தான் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்டாக இருந்தால் நாடே உருப்பிடும், நாடே தெளிவாயிடும். அதுதான் பிரச்சனையே. கீழே இருக்கிறவங்களாம் கரெக்டாக தேர்ந்தெடுத்து அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பண்ணாலே நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இந்தமாரி கற்பழிப்பு, திருடன், கொலை இந்தமாரி எதுவுமே நடக்காது. கீழே இருக்கவங்க நல்லா இருந்தாலே விஜய் விஜய் தான். ஆனால் விஜய்க்கு போகிறேன்னு இத்தனை பேர் சொல்கிறாங்களே, ஆனால் விஜயை நம்பி தான் போகிறாங்க. கீழே இருக்கிற யாரும் நம்பியே போடல. அதனால் கீழே இருக்கவங்க நல்லா கரெக்டாக வேலை செஞ்சு அவங்க வீட்டை மட்டும் நினைக்காம நாடை நினச்சி கொஞ்சம் வேலை செஞ்சாங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
எல்லாரும் ஒரே தான். ஆனால் தனக்கென்று பேரிடர் வந்தால் ஒருத்தனையும் மிச்சம் வைக்க மாட்டான். தாய்மை புனிதமானதுதான். ஒரு பெருவெள்ளம் ஆற்றிலே இந்த கரையிலே நிற்கிற குரங்கு தன் ஒரே குட்டியை தோளில் தூக்கி கொண்டு அக்கறைக்கு போக ஓடுகிறது, நீந்துகிறது. தோள் மேலே தன் குட்டியை ஏத்தி கொண்டு போகுது. போட்டு காற்றேன் பார் காட்சியை. அப்படியே ஓடுது வேக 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 வேகமா. இந்த குட்டி குரங்கு தாயின் கழுத்தை தலையை அழுத்துது அழுத்துது அழுத்துது. இந்த இருக்கு கரை போயிடலாம். ஆனால் தன்னை உள்ளே அழுத்தி தன் உயிரை இழக்கிற நிலைமைக்கு தள்ளிருமோ தன் குட்டின்னு குட்டியை தள்ளி விட்டுது. தள்ளி விட்டுட்டு என்ன செய்யுது? கரைக்கு போய் கரை சேர்ந்துருது. குட்டி வெள்ளத்தோட போயிரு. செல்லமாக வளர்த்த குட்டி தான், பெத்த குட்டி தான். ஆனால் தனக்கு பேரிடர் என்றால் கைவிட்டு. அது மாதிரிதான் இந்த பூமி தாய். பேரிடர் வந்தால் அது அப்பனும் இல்லை ஆத்தானும் இல்லை, எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போயிடுவான். சுனாமியில எவனும் ஜாதி பார்த்து மதம் பார்த்து விட்டு போனாலாடா. அந்த நிலை விரைவில் வரும், நீ எழுதி வச்சுக்க. அண்ணா நம்ம அடிச்சு போகும்போது பக்கத்துல நான் வந்து நான் அன்னைக்கே சொன்னலடா, கேட்டியா, இந்த வேலையை அவ செய்வான்னு செஞ்சிருவா. நம்மால எழுதுறான்ல.
தம்பி எழுபது விழுக்காடு தண்ணி தம்பி, முப்பது விழுக்காடு தான் நிலம் தம்பி. அதுல சரி பாதி மூ ரெண்டு முப்பதுல பத்து விழுக்காடு காடு இருக்கணும். என்ன இருக்கணும்? மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்கணும். அப்ப இருபது விழுக்காட்டு நிலத்துல இருந்துக்கிட்டா நீ இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கியா? அப்படின்னு வச்சுக்க, தரையிலிருந்து சரியா மூணு கிலோமீட்டர் உயரத்துக்கு நிலமெங்கும் தண்ணி தான் இருக்குன்றான். இப்படி இருந்திருக்கா இல்லையா? இருந்திருக்குல்ல. கடல் கொண்டு போனோம் பகிரில் ஆட்டணும்னு பன்மலை அடுக்கத்தெல்லாம் பார்த்துருக்கீல்ல நீங்க. குமரி கண்டவங்க கண்டங்க உப்பு கண்டா இப்ப எங்க இருக்கு? அவர் ஐயா ஒரிசா பாலு பூம்புகாரில் பாடுற அந்த பாடுறா உள்ள உள்ள மூழ்கி கிடக்கு உன்னுடைய நகரம் சொல்றான் இல்லையா? அது மாதிரி ஒரு நாள் நீ மூழ்கி கிடப்ப, கவனமா இரு. இப்ப என்ன பண்றது இவங்களேன்னு தெரியல எனக்கு. எனக்கு குழப்பமா இருக்கு. காலையிலிருந்து என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படி பிள்ளைகளும் பிள்ளைகள் விழிப்புணர்வோடு இருந்து அவரவர் வாக்கை தக்க வைக்க பார்க்கணும். தேர்தல் ஆணையத்திற்கு, இந்திய ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்க எதிர்க்கிறேங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா நீங்க ஒரு பக்கம் இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா எதிர்க்கிறேன்றீங்க. உண்மையிலே எதிர்க்கிறதுனா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினது உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சியை கூப்பிடுறீங்க. அப்ப நீங்க சட்டசபையில கூட்டி ஒருவேளை ஐயா எடப்பாடி ஏத்து பேசுனா நீங்க எதிர்த்து தர்க்கம் செஞ்சு இவ்வளவு பேராபத்து இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு ஒரு தீர்மானத்தை போட்டு தமிழ்நாடு ஒத்துழைக்காது என்ற தீர்மானத்தை நீங்க கொண்டு வந்திருக்கணும். அதை செய்யல. நீங்க அவசர அவசரமா பிஎல் வந்த பூத்து லெவல் ஆபீசரை போட்டு எடு, அதுக்கு ஆலோசனைன்னா நாங்க உங்க ஆளுகள்லாம் வந்து காணொலியில அதை இப்படி பதிவு பண்ணுங்க அப்படி பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி, இது என்னது உங்க மாமன்ற உறுப்பினர்களை உங்க வாக்கை உறுதிப்படுத்திட்டு போறது. அப்ப எங்க வாக்கெல்லாம் பிஜேபி அவங்க வாக்கு. எவன் தனக்கு வாக்கு இல்லையோ அவனுக்கு வாக்கு இருக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இல்லை. இப்ப அங்க ஏற்றப்பட்ட எண்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்காங்கல்ல, இங்க பீகார்ல அவங்க அப்பா அம்மாவுக்கு வாக்குரிமை இருந்தா இங்க எடுத்துக்கலாம்னு நீ ஒரு விதி வச்சிருக்க, ஒரு விதி வச்சிருக்க. ஆனா எனக்கு என்ன சொல்ற, ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டியா, எங்க அம்மாட்ட போய் என் தாத்தா மாசிலாமணியும் பர்வதம்மாலும் இறந்து போயிட்டாங்க அம்மாச்சி. அவங்க ஓட்டு உரிமை எங்க இருக்குன்னு கேட்டா எங்க அம்மா ஏப்பா பாப்பா அங்கிட்டுன்னு போயிடும். என்ன அதான் நடக்குது. இப்ப நீ வேணா பாரு, எத்தனை அதிகாரி அடி வாங்கிட்டு ஓட போறான்னு தெரியல இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு. நீ எவனாவது இந்த இந்த ஃபார்ம்னு சொல்லு, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கான் என் பசங்க. நான் அப்புறம் அதுக்கு பொறுப்பேற்க முடியாது. I am very sorry see about this. நம்மளால இதை பார்த்து பண்ணுங்க, நியாயமாறு பார்த்து பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒரு திருத்தத்துக்கு ஒரு அளவு இருக்கு. இவ்வளவுலாம் உங்களால ரெண்டே மாசத்துல அதை கொடுத்தா அஞ்சு கோடி பேருக்கு நீங்க இந்த படிவத்தை கொடுத்துட முடியுது உங்களால. ஆனா நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கடுக்குது, அப்படியே கஷ்டமா இருக்கு.
ஒரு பத்து நாள்ல அஞ்சு கோடி பேருக்கு இந்த இந்த வடிவத்தை படிவத்தை கொடுக்க முடியற உங்களால, வீடு வீடுக்கு கொடுக்குற உங்களால வீடு வீடுக்கு குடிவாரி கணக்கெடுப்படுத்த முடியாதா? முடியும், செய்யக்கூடாது. இது செய்யணும். ஏன்? உங்களுக்கு லாபம் இருக்கு, அதை எடுத்தா எங்களுக்கு லாபம் வந்துடும், அதனால பிரச்சனை. வணக்கம் வணக்கம். அதனால மதிப்புமிக்க ஆட்சியாளர்கள், குறிப்பாக தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறது என்றால் முழு ஈடுபாட்டோடு அதை எதிர்த்து இதை தடுத்து இந்த எஸ்ஐஆர் இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்துக்கு ஒத்துழைக்க முடியாது, எடுக்க முடியாது. இந்த வணிக வரித்துறை அதிகாரிகள் சொன்னது போல எல்லாருமே ஒத்துழைக்க மறுத்து மக்களும் ஒரு பெரிய போராட்டத்தை அங்கங்கே செய்து இதை தடுக்கணும். இந்த இரட்டை வாக்குரிமை பெற்றிருக்கிறது, இறந்தோர்கள் வாக்கு செலுத்த அவர் பேர் இருப்பது கள்ள வாக்கு, இதெல்லாம் தடுக்கணும் என்றால் ஒரு காலம் எடுத்து சரியான அதிகாரிகளை கற்றறிந்த பெருமக்களை அனுப்பி அவர்களுக்கு போக்குவரத்து செலவு உரிய ஊதியமெல்லாம் கொடுத்து பயிற்சி முகாம் நடத்தி எதை எங்கே நீக்கி அது இந்த அவசர அவசரமாக நவம்பர் நாலு அறிவித்து பிப்ரவரி ஏழில் முடிவு பெறும் என்கிறீர்கள். இந்த காலத்தில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் போது யார் யார் எந்த கட்சியோட கூட்டணி, யார் யார் எங்கே என்னன்னு எல்லாம் பேசிட்டு இருக்க காலத்தில் நீங்கள் திடீர்னு இந்த வாக்கையே சரி பண்ணோம்னா என்ன தம்பி, மேலே கூரை பச்சை வண்ணத்தில் போடலாமா மஞ்சளா போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கீழே அடித்தளத்தில் குண்டை வச்சு தகர்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால மதிப்பு மிக்க, மாண்பு மிக்க, மேன்மை மிக்க, பெருமை மிக்க போற்றத்தக்க ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செய்யுங்க நியாயமாரே. இல்லைன்னா எங்களுக்கு இந்த தேர்தல் போட்டியிடலாம் மயிரே போச்சுன்ட்டு தெரு தெருவா இறங்கி ஒரு ரூபாயா ஓட்டு போட முடியாது, நீ எவன் நிற்க முடியாது, பெரிய சிக்கலாகி போரும் பார்த்துக்க. ஒழுங்கா அதை கைவிட்டுட்டு தேர்தலுக்கு அப்புறம் இருபத்தொம்போது தேர்தலுக்கு இடையில இந்த சிறப்பு செருப்பு திருத்தத்தில் அப்புறம் வச்சுக்க. புரியுதா? அன்பா சொல்லும்போது கேட்டுக்க. நன்றி, வணக்கம்.